சாஃப்ட்வேர் டைம் உங்களுக்கு தெரியும். சாஃப்ட்வேர் ஒரு பீரியட்ல வந்து கம்ப்யூட்டர் டெவலப் ஆகுது, நிறைய சாஃப்ட்வேர் வருது. இளைஞர்கள்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, படிச்சு முடிச்சு என்ன சம்பாதிக்கிறாங்க. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, இப்படி சுகபோகமா வாழ்றாங்களே இவங்களெல்லாம் நம்ம எங்க நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வர போறோம் அப்படின்னு நம்ப மாட்டீங்க. இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையை ஒற்று பல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் வேலை வாங்கினவங்க இளைஞர்கள் வேலையை தூக்கி போட்டுட்டு எங்க வந்தாங்க, கட்சிக்குள்ள, கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள வந்தாங்க. அதே மாதிரி நான் கட்சியில இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர், இன்ஜினியர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் வேலையை தூக்கி போட்டுட்டு தான் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஎன்ஆர் அப்படிதான், அவர் ஒரு இன்ஜினியர், அவர் வேலையை தூக்கி போட்டு தான் இங்க வந்தார். இப்போ நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி யார், அவரும் ஒரு பேராசிரியராக இருந்தவங்க தான். இப்போ எல்லாருமே என்ன செய்யறாங்க, மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்ன செய்யறாங்க, மிக பெரும், அதாவது உலகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாடுகள்லையும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அவங்களுடைய தியாகம் இருக்கு பாருங்க, அர்ப்பணிப்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாம. இப்ப நீங்க எல்லாரும் வர்றோம், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நமக்கு இதுல தனிப்பட்ட முறையில் என்ன இருக்கு? ஏன்னா ஒரு புது புது ஒரு புது வாழ்க்கை. அதனாலதான் என்ன சொல்றோம்னா, நம்ம சுயநலத்திலையும் ஒரு பொது நலத்துல ஒரு சுயநலம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எங்க நீ வெளியில போயிட்டு வர்ற, என்னுடைய த என்னுடைய பொண்ணு, என்னுடைய தங்கை, என்னுடைய மனைவி எத்தனை மணி வரைக்கும் போயிட்டு வரலாம், எத்தனை மணிக்கு வரலாம், ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகம். யோசிச்சு பாருங்க, இது எப்படி நடக்கும்? அப்ப எல்லாரும் நல்லவனா இருந்தா தான் அது நடக்கும், எல்லாரும் யோக்கியனா இருந்தா நடக்கும். கூட்டே தேவையில்லை. ஒரு கதை சொல்லுவாங்க சைனாவில் வந்து, அவர் வந்து உண்மையா இது நடந்தது. ஒரு பேராசிரியர் வந்து ஒரு என்ன செய்யறாரு, சைனாவுக்கு போறாரு. ஏற்கனவே அவங்க அவரை பத்தி என்ன இருக்கு, இப்ப கூட நிறைய கம்ப்யூட்டர் வந்துருச்சு, நீங்க தட்டினீங்கன்னா எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நெட்டில் போய் உள்ள சி சைனான்னு போட்டீங்கன்னா எல்லாம் வந்துடும் உங்களுக்கு, அதனால பிரச்சனை கிடையாது. அப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் பெருசா போனே இல்லாத காலகட்டம். இப்போ ஒரு பேராசிரியர் போறாரு, அவருக்கு என்ன சைனா பத்தி பாப்பா திரும்பாங்க, பள்ளியை திரும்பாங்க, இப்படி ஒரு மைண்ட்லயே போறாரு. போனா கரெக்டா அவர் கொண்டு போன வந்து ஒரு முக்கியமான டிரான்சிஸ்டர் வந்து அங்க என்ன ஆயிருது, ஏர்போர்ட்ல காணாம போயிருது. இப்ப ஏர்போர்ட்ல காணாம போன உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு, என்னடா நம்ம வந்து வந்து இறங்குறதுக்குள்ள காணாம போச்சு அப்படின்ட்டு. சரின்ட்டு ஃபர்ஸ்ட் அவர் கிராமத்துக்கு, சில கிராமங்களுக்கு போயிட்டு ஆய்வு செஞ்சுட்டு நகரத்துக்கு வர்ற மாதிரி இருக்கு. இது மாதிரி போயிட்டு வர்றாரு. போனோடனே கேட்கிறாரு, பூட்டு கேட்கிறாரு. இங்க பூட்டெல்லாம் கிடையாதுங்க, நீங்க வாட்டு போலான்றாரு. என்னடா வந்த உடனே காணாம போச்சு, பூட்டு இல்லைன்னு பயன்ற. இல்லைங்க இங்க எல்லாம் பூட்டெல்லாம் கிடையாது, கதவு அப்படிதான் இருக்கு, நீங்க சும்மா அடைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு போறாரு. இன்னொரு அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கிராமத்துக்கு போறாரு. அதே மாதிரி என்ன செய்யல, பூட்டு எதுவுமே கொடுக்கல. பீக்கிங்க வர்றாரு, எங்க தலைநகரத்துக்கு வர்றாரு, நகரத்துக்கு வர்றாரு, சைனாவுடைய தலைநகரத்துக்கு வர்றாரு. அங்க அதே மாதிரி என்ன செய்யறாருன்னா, உடனே வந்து பூட்டெல்லாம் கொடுக்குறாங்க, பூட்டிக்கிங்கன்ட்டு. இவருக்கு உடனே குழப்பம், என்னங்க நாங்கள் இங்கெல்லாம் இவ்வளவு தூரம் எத்தனை நாட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன், எத்தனை கிராமத்துக்கு ஒரு தூரத்துலேயும் பூட்டு இல்லை, இங்கே வந்து பூட்டு கொடுக்குறோம். இல்லைங்க, இங்கே நிறைய நாட்டுக்காரங்க வருவாங்க தலைநகரனால, அதில் வேற தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் பூட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோம். அதை விட என்னன்னா, இவர் எங்கெங்கெல்லாம் அவர் ஏர்போர்ட்டுக்கு போறாரு, இவரை கூப்பிடுறாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு சுத்து சுத்தி வந்திருக்கு, எங்க இவர் எங்க எங்கெல்லாம் போயிருக்காரு, அந்த டிரான்ஸ்ஃபர் அங்கெல்லாம் போய் கடைசியில பீக்கிங் போயிருக்கு, அவர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாருன்னு ஏர்போர்ட்டுக்கு திரும்பி என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. இப்படிலாம் வரலாற்று இது நடந்திருக்கு. உண்மையான அவர் வந்து போயிட்டு வந்து அந்த பேராசிரியர் எழுதுனது நம்ம கூட நம்ம படிச்சிருப்போம் அந்த காலத்துல. நம்ம நான் எங்களுக்கெல்லாம் தெரியும், தோழர்களுக்கெல்லாம் தெரியும், பழைய எங்களுக்கு மாதிரி ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், வந்து இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும். சாதாரண என்ன சொல்லுவாங்கன்னா, கடையில போறப்ப ஆள் என்ன ரஷ்யா கிடையாதுன்னு கேட்பாங்க. அப்ப என்னன்னா, ஒரு சமூகம் வந்து சோசியலிச சமூகமாக மாறுகின்ற பொழுது மக்கள் நேர்மையானவர்களாக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க காசு வாங்கினா வச்சிருந்தாலும் சொத்து வாங்க முடியாது. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்காது. நீங்க கோடி கோடியே சம்பாரிச்சா கூட வீட்டுக்குள்ளே வச்சுமா வேணா அடிக்கடிக்கு என்ன செய்யலாம், செங்கல் மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். அதை நீங்க யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்க சொத்து வாங்க முடியாது. நீங்க ஒரு புதுசா ஒரு கம்பெனி என்ன செய்ய முடியாது, தொடங்க முடியாது. நீங்க ஒருத்தரை போய் வேலை பார்த்து அவனை சுரண்ட முடியாது. எல்லாம் பொதுத்துறையை தான் இருக்கும். அப்ப ஒரு ஒரு அழகான ஒரு அப்படியே யோசி கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லாரும் ஒரு அம்மா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து கற்பனையாக யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மனிதர்கள் ஆடி பாடி வந்து அப்படி எல்லா மக்களும் மனிதர்களாக சகோதரர்களாக மகிழ்ச்சியாக வாழ்கிற, யார் யாரையும் ஒடுக்காமல் யாரையும் யாரையும் சுரண்டாமல் அப்படி ஒரு சமூகத்தை நினைச்சு பாருங்க. அந்த சமூகத்துக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாரும் போட போராடிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தர் நல்லா இருந்தா கூட போதாது, எல்லாரும் என்ன செய்யணும், நல்லா இருக்கும். நான் என் பொண்ணை வளர்த்தா மட்டும் போதாது, நல்லா நல்லவனா உன் பையனும் ஒழுங்கா இருக்கணும். இல்லைன்னா என் வெளியே போகும்போது என் பொண்ணை அவன் என்ன செய்வான், கேய பிடிச்சிருப்பான், அசிங்கமான வார்த்தையை திட்டுவான், கிண்டல் பண்ணுவான், கேலி பண்ணுவான். அப்ப சமூகம் நல்லா இருந்தா தான் நீங்க நல்லா இருக்க முடியும். வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டீங்க, வெளியில தெருவுக்கு வந்தா ரோடு நல்லா இருக்கணும்ல, ரோட்ல தான் நீங்க வெளியே இறங்கணும். காத்து சுத்தமான காற்று வேணும், சுத்தமான தண்ணீர் வேணும், தூய்மை சுத்தமா இருக்கணும் வந்து. அப்பதான் நீங்க என்ன செய்ய, வீட்டை மட்டும் நான் அழகா வச்சுக்கிட்டேன்டா அப்படின்னா வெளியில வரணும்ல, அந்த காத்து உள்ள வரும்ல. அப்ப சமூகம் நான் மட்டும் நல்லா இருந்தா போதாது, எல்லாரும் நல்லா இருந்தா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். எல்லாரும் ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளும் ஆரோக்கியமா இருக்க முடியும். நீங்க வந்து நான் வந்து நல்லா இருக்கேன், இன்னொருத்தர் பக்கத்துல தொப்பு தொப்புன்னு இருமிட்டே இருந்தானா அது உங்களுக்கு வரும்ல, உங்களுக்கே தெரியாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா என்ன இருக்கும், லைட்டா உங்களுக்கு கண்ணு கூட தெரியாது, அவ்வளவு வைரஸ்கள் பாக்டீரியாக்கள் வெளியில வரும். அப்ப ஏன் நீங்க முகமூடி போட்டு போனீங்க கொரோனா பீரியட்ல? அப்ப இந்த மாதிரி வந்து என்னன்னா, நம்ம வந்து முதல் நம்ம மார்க்சியத்து மேலையும் நம்முடைய கட்சி மேலையும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நமக்கு உருவாகணும். அப்பதான் நீங்க என்ன செய்ய முடியும் வந்து சரி நம்முடைய கோட் இந்த தியரி, இந்த கோட்பாடு என்பது இந்த மக்களுக்கானது, மக்களுடைய நல்வாழ்வுக்கானது, சகோதரத்துக்கானதுன்றதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும் வந்து அந்த கட்சி மேலே வந்து நம்பிக்கையோடையும் என்ன செய்ய முடியும், நம்ம பணியாற்ற முடியும், அதுக்காக வேலை செய்ய முடியும், யோசிக்க முடியும். அதனால இதுல வந்து நமக்கு என்ன இருக்கு, நலன் இருக்கு. நான் எனக்கு என்ன இருக்கு, நலன் இருக்கு. ஒண்ணுல நாங்க ஒரு நாள் வந்து நினைவு இருக்கான்னு தெரியல, செல்வி வேம்பன் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து நாங்க வந்து ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்துல இருக்கோம். அப்ப கொடி வந்து புடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். ஒருத்தன் என்ன பண்றான்னா வசூல் பண்ணிட்டு இருக்கான் கடையில. உடனே என்ன சொல்றான், டக்குன்னு வந்து ஆமாடா ஈனோட கொடியை பிடிச்சிட்டு வந்துருக்கீங்கடான்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், பத்து ரூபாய் எடுத்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் எடுத்து வச்சான்.
உடனே நான் என்ன செஞ்சேன், இருபது ரூபாயிலேருந்து நான் ஒரு ரெண்டு ரூபாய் எடுத்து, இந்தாடா நீ வச்சுக்கடா இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொன்னேன். நான் ஒன்றும் என்ன செய்யலை, உங்கள்கிட்ட நான் வந்து எது கேட்க வரல, பிச்சை கேட்க வரல. நீ எத்தனை மணிக்கு வேலைக்கு வரேன்னு கேட்டேன். காலைல கடையை அஞ்சு மணிக்கு திறப்போம், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டேன். நான் போகும்போது பத்தரை பதினோரு மணி ஆகும். உன் பொண்டாட்டி உன் பிள்ளை எல்லாரும் வந்து பாதுகாப்பாக இருக்காங்கன்னா என்ன தான், உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய துணைவியார், உன்னுடைய அம்மா அப்பாலாம் வந்து நீ போகிற வரைக்கும் அந்த வீட்டில் ஒன்றுமே நடக்காம அமைதியாக சுகமாக மகிழ்ச்சியாக வாழணும்னு சொன்னால் எங்களை போன்ற இயக்கங்கள்னால தான் இருக்காங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்க்க முடியும். வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பகுதியில் இருந்துச்சுன்னா கோரிப்பாளையம் தெரியும் அவருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பகுதியில் வ வளர்ச்சியாக இருக்கிற காலத்தில் வரைக்கும் அந்த பக்கம் எந்த யாரும் எந்த சேட்டையும் பண்ண முடியல. என்னைக்கு வந்து அது குறைஞ்சிச்சோ அங்கே யார் ரவுடி வந்துட்டான், சாதிய சங்கம் வருது, அது வரைக்கும் வரல. அப்போ எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பலமாக இருக்கோ அங்கே அந்த என்ன இருக்கு, திருட்டு கம்மியாக இருக்கும், கொலை கம்மியாக இருக்கும், கேலி பண்றது கிண்டல் பண்றது என்ன இருக்கும், குறையா இருக்கும் பெண்களை வந்து. அப்ப எல் இதெல்லாம் வந்து என்ன நீங்க சாதாரணமா பார்க்க முடியும், தெருக்கள் சாதாரண தெருக்கள்லேயே பார்க்க முடியும். அப்ப அதே மாதிரி ஒரு பிரச்சனை என்ன செஞ்சுருவாங்க, பத்து பேர் வந்து நின்றுவாங்க. அப்ப இதெல்லாம் என்ன இருக்கு, எல்லாத்தையும் சார்ந்துதான். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், ஒரு பண்பாட்டு ரீதியாக பழக்க வழக்கங்கள்ல எல்லாமே நம்ம என்ன செய்யணும், வந்து மாறணும்னு சொல்றோம். இப்ப மாறுன்ற பொழுதுதான் என்ன இருக்கும், நமக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு சரியான திசை நோக்கி என்ன செய்ய முடியும், நம்ம செல்ல முடியும், சரியான பாதையை நோக்கி வர முடியும். முதல்ல நமக்கு நம்பிக்கை வரணும். ஒரு க கட்சி மேலேயும் அமைப்பு மேலேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகிற பொழுது மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வந்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி அது மேலே வந்து கடுமையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.